அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அக்லை கொடுத்து அதன் மூலமாக அறிவை தேடுமாறு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கட்டாயப்படுத்துகிறான். எனவே நாங்கள் இல்மை தேடுவதற்கான ஆர்வமூட்டல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்களும் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தஃபக்கஹு கபல அன் துஸவது, நீங்கள் இல்மை பதவிகளும் அந்தஸ்துக்களும் வர முன்னரேயே இல்மை தேடிக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது சஹீஹ் புகாரிலே பதியப்பட்ட விஷயமாகும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் இதனை கூறிவிட்டு அவர்களே கூறுகிறார்கள், சஹாபாக்கள் பெரிய வயது வந்ததற்கு பின்னாலும், அதாவது கூட அவர்கள் இல்மை தேடியிருக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், உண்மையில் பதவிகள் அல்ல வயது மூப்பு போன்றவைகளின் காரணத்தினால் இல்மை தேடக்கூடிய ஆசையும் அதை குறைந்து வெட்கம் போன்றவைகள் அல்லது வேறு வேலை பளுக்களின் காரணத்தினால் இவைகள் தடைபட்டு போகக்கூடிய வாய்ப்பு தான் கூடுதலாக இருக்கிறது. எனினும் சஹாபாக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் இந்த அத்தனைக்கு மத்தியிலும் கூட அவர்கள் இல்மை தேடுவதில் ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய அந்த கருத்து அமைகின்றது. இந்த வார்த்தையை, அதாவது தஃபக்கஹு கபல அன் துஸவது என்ற அந்த வசன உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய கூற்றை புகாரில் வந்திருக்கக்கூடிய அந்த கருத்தை நாம் எமது ஹசனியா அரபிக் கல்லூரியின் லோகோவில் கூட பதிவு செய்திருக்கிறோம். அதன் மூலம் அதனை பார்க்கும் மாணவர்கள் இல்மையில் ஆர்வம் பெற வேண்டும், கல்வியில் மிக அதிக ஈடுபாடுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக அதிலே பதித்திருக்கிறோம். அல்லாஹு தாலா எம் அனைவரையும் நல்ல இல்முள்ளவர்களாக, அல்லாஹ் பொருந்திக் கொண்ட அடியார்களாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.